வணக்கம். நானிலம் படைத்தவன் Nool Veli. முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. இவர் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்களை எழுதியுள்ளார். இதில் துரைராசு என்பது யாருடைய இயற்பெயர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் mudiyarasan. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்களை இயற்றியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான விடை mudiyarasan அல்லது துரைராசு. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர். இதில் திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் mudiyarasan. நானிலம் படைத்தவன் புதியதோர் விதி செய்வோம் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.